வணக்கம் தோழர்களே. நம்ம ஜி எவ்வளோ பெரிய மனுஷன், 56 இன்ச் மோடினா சும்மா அதிரும்ல. அந்த மனுஷனை போய் இப்படி ஆக்கிட்டீங்களே ஐயா. எங்க போனாலும் புடனில பொலேர் பொலேர்னு அடி விழுகுது. ரஷ்யாவுக்கு போனா அங்க அசிங்கப்படுத்த அனுப்பியிருக்கிறாங்க, இங்க வந்தா காவிகள் அசிங்கப்படுத்துறான். கூட்டணி கட்சி அசிங்கப்படுத்துது, சொந்த கட்சி அசிங்கப்படுத்துது, எதிர்கட்சி அசிங்கப்படுத்துது. பாவங்க, நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு மனுஷன். என்னடா பரமா இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு அவர் கண்ணீர் விட்டாருன்னா எவ்வளவு நொந்திருப்பாருன்னு பாருங்க. அதை படிக்கும்போது நானே ஒரு நிமிஷம் கதறிட்டேன்னா பாருங்களே. அதுவும் 2024 அவர் கட்டமே சரியில்லைங்க, கட்டம் கட்டி சாத்துறானுங்க. அதுலயும் சின்ன பசங்க கிட்ட அடி வாங்குறாரு. நம்ம ஜி ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவரான பிறகு கூடுதலா ஒரு அடி சேர்த்தடிக்கிறாரு. சும்மாவே அடிப்பாரு மனுஷன். இப்ப எதிர்கட்சி தலைவராகவும் ஆயிட்டாரு, வச்சு செய்யறாரு. அவர் தான் ஜெயிறாருன்னா கூட ஒரு யங்ஸ்டர் கூட்டம் ஒன்று எம்பியா சேர்ந்துக்கிட்டு வச்சு செய்யறாங்கங்க, பங்கம் பண்றாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே வச்சு பொளந்து விட்டுருக்காங்க. ஒரு வயசானவர்னு கூட பார்க்காம ஈவு இறக்கமே இல்லாம நம்ம ஜிய பொளந்து கட்டுறாங்க பாருங்க. ச்சே பாவங்க. ஏங்க இவ்வளோ பெரிய மனுஷங்க இந்தியாவில் இருந்த பிரைம் மினிஸ்டர்லயே கடந்த 10 ஆண்டுகள்ல 110 நாடுகளுக்கு மேல டிராவல் பண்ணவர் நம்மால் தான். 110 நாடுகளுக்கு மேல டிராவல் பண்ணார். அவர் மொத்தம் வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இங்க சங்கிகளுக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்கும், அடிச்சு எழுதுவாங்க, பல லட்சம் முதலீட்டை ஈர்த்து வந்த பிரைம் மினிஸ்டர். அவர் யார் கூட போயிருப்பாருன்னா அதானி அம்பானியோடைய தனி ஜெட்ல போயிருப்பாரு. அவங்களுக்காக போய் அங்க வியாபாரம் பேசுறதுக்காக போய்கிட்டு வருவார். இந்த நாட்டை உயர்த்தி பிடித்தார் மோடி, இந்த நாட்டை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக வளர்க்கிறார் அப்படின்னு பொளந்து கட்டுவானுங்க. அதுவும் அவர் வீட்டை விட்டு கிளம்புனாலே ரெடி ஆயிரும் சங்கி கூட்டம். மொத்த கூட்டமா அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போகும். சில பேர் ஏர்போர்ட்லேயே படுத்து கிடப்பாங்கன்னா பாருங்களே, ஜிக்கு டாட்டா சொல்லி பாய் பாய் ஜி அப்படின்னு அனுப்புற வரையும் அங்கேயே உட்காந்துருப்பானுங்க. சரி ஜியும் போயிடுவாரு. போற இடத்துல சில நேரம் சந்தோஷமா இருப்பாரு, பல நேரம் பொழந்து விட்டுருவாங்க அந்த ஊர்லயும். எங்க அமெரிக்காவுக்கு போனா அங்க இருக்கிற எம்பிங்கெல்லாம் இந்த எல்லாம் வந்தாரா நாங்க ஏன் வரணும் அப்படின்னு 70க்கும் மேற்பட்ட எம்பிகள் மொத்தமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு இவர் போனா வரமாட்டானுங்க. சரி இங்கதான் அமெரிக்கால தான் இப்படி அப்படின்னா இங்க சவுத் ஆப்பிரிக்கா போறாரு, அங்கேயும் வச்சு முடிச்சு விட்டாங்க. பை பை மோடி அப்படின்னு அந்த ஊருக்காரனும் எழுதி அனுப்புறான். பெரிய பெரிய வாகனத்துல விளம்பர பலகையில எல்லாம் பை பை மோடி போட்டு அசிங்கப்படுத்தினாங்க அங்க இருக்கிற மக்கள். இப்படி போராடம் பூரா புடனி அடியா போச்சு. சரி 2024 18வது நாடாளுமன்றத்துல மூன்றாவது முறையா ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காருன்னா அதை எவ்வளவு கெத்தா கொண்டாடணுங்க. அதுவும் மூன்றாவது முறையா பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு முத முறையா வெளிநாட்டுக்கு போறாரு, அதுல இன்னும் கொஞ்சம் கெத்து இருக்கணும்ல.
சும்மாவே சும்மா செதற விட்ட காவிங்க இன்னைக்கெல்லாம் அத்தகலை பண்ணியிருக்காங்க வேண்டாமா? ஒன்னும் நடக்கலைங்க. அவர் வாட்டுக்கு போறாரு பாவம். போன மனுஷன் அங்க போய் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. ரஷ்யாவுக்கு போனார்ல, அங்க அசிங்கப்பட்டதை நான் சொல்லலைங்க. அவங்க கட்சிக்காரராக இருக்கிற சுப்பிரமணிய சாமி பொது வழியில போட்டு அசிங்கப்படுத்தி இருக்கிறாரு. அதுவும் ட்விட்டர்ல போட்டு கேவலப்படுத்தி இருக்காரு. அதுல என்ன தெரியுமா சொல்றாரு? ஏங்க, சீன அதிபர் ஜின்பிங் ரஷ்யாவுக்கு போனா ரஷ்ய பிரதமர் புட்டின் வந்து நேரடியா வந்து கூட்டிட்டு போறாரு, நேரடியா ஏர்போர்ட்டுக்கே வந்து வரவேற்கிறாரு. ஆனா பாருங்க, நம்ம 56 இன்ச் மோடிஜி ரஷ்யால போய் இறங்குனா துணை அதிபர்லாம் வந்து கூப்பிட்டு போறாரு. இது என்ன கொடுமை ஐயவோ அப்படின்னு கேலி பண்ணி கேவலப்படுத்தி விட்டுருக்காரு. அது ரொம்ப மனசு ஒடிஞ்சிட்டாரு போல இருக்கு. யோ ஏன்யா இது வெளியூர்ல நடக்கிறத உள்ளூர்ல போட்டு உடைக்கிறீங்க அப்படின்னு ஜி மனசு உடஞ்சிட்டாராம். சரி, அங்கதான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அதுலயும் பிரபலமா ஒரு வீடியோ போச்சு. என்ன தெரியுங்களா? புத்தின் வண்டி ஓட்டுறாரு, அதுல இவர் உட்காந்துட்டு போறாரு. பாத்தீங்களா, ஒரு பெரிய வல்லரசு நாட்டினுடைய அதிபரே நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கு வண்டி ஓட்டுறாரு. பிரைம் மினிஸ்டருக்கு வண்டி ஓட்ட தெரியாது இல்லப்பா, நம்ம G56க்கு வண்டி ஓட்ட தெரியாது. அது மட்டும் இல்ல, எங்கேயாவது கொண்டு போய் சோறிருச்சுன்னா நமக்கு தானே பிரச்சனைன்னு அவர் யோசிப்பார்ல. இந்த ஆளு பந்தா காட்டுறது தயார் ரெடி, அதனால அப்படியே கொண்டு போய் இறக்கி விட்டுருவோன்னு இறக்கி விட்டுருக்காரு. இதுல என்ன பெருமை பேசுறதுக்கு இருக்குன்னு நமக்கு புரியல. இவ்வளவு பெருமை பேசுற சங்கிங்க இருக்காங்கல்ல, இந்த சங்கிங்க என்ன பண்ணிருக்கணும்? ஜி அங்கிருந்து வர்றாரு, புத்தினே கார் ஓட்டினாரு, ரெண்டு நாட்டுக்கு போய் அப்படி சும்மா செதற விட்டுட்டு வந்திருக்காரு. அப்படியே மூன்றாவது முறை பிரைம் மினிஸ்டரான நம்ம ஜி வர்றாருன்னு போய் ஏர்போர்ட்ல படுத்திருக்கணும்ல வழக்கம் போல. ஒரு பயம் இல்லைங்க. ஏற்கனவே G7 மாநாட்டுக்கு போன மாசம் போனாரு. போன மாசம் G7 மாநாட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காருங்க. எங்க கையில புஸ்தகத்தோட கையில துண்டோட நிக்கிற ஒருத்தரும் இல்லைங்க, ஒரு ஆள் இல்லைங்க ஏர்போர்ட்ல. மனுஷன் பக்கா பக்கான்னு கும்பிட்டு பாக்குறாரு, ஏர்போர்ட் பூரா காலியா இருந்திருக்கு. கூட வந்த 4 பேர் பாதுகாப்பு அதிகாரிகள் வந்திருப்பாங்கல்ல, அவங்கள தவிர ஒரு நாதி இல்லைங்க. மனுஷன் ரொம்ப உடஞ்சு போயிட்டாராம். எப்படி இருந்தன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு இருக்காரு. அவரை எப்படியெல்லாம் வர வைத்தாங்க தெரியுமா? பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, ஜிய வரவேற்க நேரடியா தலைவர்களே போறாங்க, மந்திரிக போறாங்க, இங்க இருக்கிற மாநிலத்துல இருக்கிற முதலமைச்சர்கள் போறாங்க, அவரை போய் அப்படியே கொண்டாடி கூட்டிட்டு வராங்க. அதுவும் அதிமுகலாம் வேற லெவல்ல கொண்டாடும். ஒரு ஒரு மினிஸ்டரும் ஒத்த ஒத்த ரோசா பூவை வச்சுக்கிட்டு ஏதோ லவ்வர்ஸ் டேக்கு ரோஸ் கொடுக்குற மாதிரி போய் நின்று கொடுத்து வரவேற்ற காலம்லாம் உண்டு ஜிக்கு. இப்படி போற இடம் வர்ற இடம்லாம் அவருக்கு சும்மா அவருக்கு அப்படியே கொண்டாடி தீத்துருவாங்க. மோடினாலே சும்மா அலை அடிக்கும். இப்போ ஓஞ்சு போய் கிடக்குறாரு. மோடி அலையும் இல்லை, காடி அலையும் இல்லை. எப்படி இருந்த அவரை இப்படி ஆக்கிட்டீங்களேடான்ற நிலைமைக்கு கீழே போய் விழுந்து கிடக்குறாரு. அவ்வளோ பேர் போய் வரவேத்தாங்களே, இப்ப பாருங்க எத்தனை பேர் போய் நிக்கிறாங்கன்னு. எங்க மனசாட்சி உறுத்தாது? எங்க ஒரு ஆள் போலங்க. யாருங்க இந்த நட்டா எங்கங்க போயிட்டாரு? அவருக்கு இன்னும் வேலை அறுத்தல்ற வேலை. போய் பார்த்துட்டு ஒரு ரோசா பூவை கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கலாம்லங்க. மனுஷன் மனசாரி போயிருப்பார்ல. சரி, இந்த அமித்ஷா தான் என்ன பண்றாரு? க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவராவது போய் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. அவரையும் காணா, இந்த நிம்மி அம்மாவை காணா, கூட தெரிஞ்ச அஞ்சாறு அல்ல அல்லக்கையே அல்லு சில்லு ஒன்னையும் காணாமுங்க. மனுஷன் தனியா தெருவை பார்த்து கும்பிட்டுட்டு வெறும் கிரவுண்டை பார்த்து கும்பிட்டுட்டு இறங்கி வரும்போது 4 கருப்பு சட்டை போட்டு துப்பாக்கி வச்சிருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகளை மாத்திரம் பார்த்து கும்பிடுறாரே, அவர் எவ்வளவு மனசு உடைஞ்சிருப்பாரு. இதை நான் கொண்டாடலைங்க, நான் பரிதாபப்பட்டு சொல்றேன். ஆனா சமூக வலைத்தளத்துல எல்லாம் அப்படி வேடிக்கை பார்க்க மாட்டாங்கல்ல, சும்மா வச்சு செஞ்சிருக்கிறாங்கங்க. 56 இன்ச் மோடி ஜிஎஸ் சும்மா முடிச்சு விட்டுருக்குறாங்க. ஆக இந்த அதிகாரம்ன்றது என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் பெருசா ஜெயிச்சு கீச்சு அப்படி கெத்தா நின்னாதான் அதிகாரம் அதனுடைய அத்தனை சௌகரியங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த அதிகாரத்துக்கு வழக்கு என்ன தெரியுமா? நீ சோர்வாகி கீழே விழுந்தீங்கன்னா மொத்தமா மிதிச்சு ஏறிட்டு போயிடும். அதுதான் மோடி வாழ்க்கை நடந்திருக்கு. ரொம்ப ஜெயிச்சிட்டோம், 303 சீட்டு ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அகங்காரத்துல ஆடினாரு மோடி. நான் நேரடியா பரமாத்மா கூடயே டையப் வச்சிருக்கேன், அவர் தான் என்னை அவருடைய வேலையை செய்யவே அனுப்புனாரு. பாவம், அவ்வளவு சோம்பேறி ஐயா பரமாத்மா, அவர் வேலையை உங்ககிட்ட சொல்லி அனுப்புறாரா? ரைட்டு, பரமாத்மாவே அனுப்பிட்டாரு. நான் மனுஷங்களுக்கே பிறக்கல, என்ன நாடிச்சாருப்பா. அதெல்லாம் கூட நம்பாம அந்த மனுஷனை கிள்ளுக்கிற மாதிரி ஒருத்தரும் போய் கூப்பிடலன் போது அந்த மனுஷன் என்னையா யோசிப்பாரு? நொந்திருக்க மாட்டாரு. மோடிக்கு இப்ப புரிஞ்சிருக்குங்க, அரசியல்னா எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்துருக்க மாட்டாங்க. மேலே போறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேலேயும் போவான். எல்லா நேரமும் எல்லாருக்கும் அப்படி கெத்து காட்டாது காலம், அடிச்சு ஓட விட்டுரும். நேர்மையா இருக்கிறவன மக்களாவது கொண்டாடுவாங்க. நேர்மையே அறமே இல்லாத ஒரு ஆளை, மக்கள் மீது எந்த விதமான அன்பும் அரவணைப்பும் செய்யாத ஒருத்தனை தலைவனா சொந்த கட்சிக்காரன் கூட ஏத்துக்க மாட்டான்றதான் மோடியோடைய வாழ்க்கையில நம்ம படிச்சுக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். சரிதானுங்க? அடுத்த முறையாவது மோடி போகும்போது ஒருத்தர் ரோசா பூவை கொடுத்து கூப்பிடுங்க பாவம்.